எல்லோருக்கும் வணக்கம். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் உள்ள ஏழை மற்றும் நடுத்தர மக்கள், சாமானிய மக்களுக்கு நகைக்கடன் பெறுவதில் இருந்த சிக்கல் தீர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் RBI அறிவித்துள்ள 10 அறிவிப்புகள் மிகுந்த மகிழ்ச்சியை அளித்துள்ளன. குறிப்பாக இதற்காக உழைத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், குறிப்பாக தமிழ்நாடு மதுரை MP மாண்புமிகு திரு சு வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். RBI அறிவித்துள்ள 10 புதிய நிபந்தனைகள் படி இனிமேல் தங்க நகை கடன் பெறுவது மிகவும் எளிதாக இருக்கும். அனைத்து விவரங்களும் எனது போஸ்டில் பார்க்கவும். இதன் மூலம் நகைக்கடன் பெறுவதில் இருந்த சிக்கல் தீர்ந்தது. குறிப்பாக நகைக்கடனுக்கான மொத்த பணத்தையும் செலுத்தி விட்டு அடுத்த நாள் தான் நகைக்கடன் பெறும் என்ற கடந்த கால சட்டம் நீக்கப்படுகிறது. ஆக இனிமேல் 10 நிபந்தனைகளில் மிக முக்கியமானது அந்தந்த பிராந்திய மொழியில்தான் இருக்க வேண்டும் தங்க நகைக்கடன் பெறும் படிவம் என்பது. நமது தாய்மொழியாக தமிழ் மொழியும் இனிமேல் இடம்பெறும். அதுவும் குறிப்பாக வரக்கூடிய 2026 ஏப்ரல் மாதத்திற்குள் நடைமுறைப்படுத்தப்படும் என RBI அறிவித்துள்ளது. இதன் மூலம் தங்க நகை கடன் பெறுவதில் இருந்த சிக்கல் தீர்ந்தது. குறிப்பாக அன்றைய தினமே தங்க நகைக்கான கூடுதல் நகைக்கடன் பெறலாம் என்ற அறிவிப்பும் தற்போது RBI வெளியிட்டுள்ளது. இனிமேல் அசல் தொகையை செலுத்திவிட்டுதான் காத்திருந்து பிறகு பணம் பெறலாம், நகைக்கடன் பெறலாம் என்ற ஒரு காத்திருப்பு இனிமேல் தேவையில்லை. ஏழை மற்றும் நடுத்தர மக்கள், சாமானிய மக்கள் தங்களது அன்றாட தேவைகள் மற்றும் மிக முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு தேவையான உடனடி பணம் பெறுவதில் இருந்த சிக்கல் முழுவதுமாக நீக்கப்பட்டு பழைய முறைப்படியே தங்க நகைக்கடன் அடகு வைத்து ஒரு ஆண்டு முடிந்தால் அதை திருப்பிக் கொள்வதற்கு வசதியாக வட்டி மட்டும் செலுத்தி தங்க நகையின் மதிப்புக்கு தகுந்த கூடுதல் நகைக்கடன் பெறலாம் என்ற ஒரு எளிய வசதியை RBI, Reserve Bank of India மற்றும் நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. அனைத்து பல லட்சம் மக்களுக்கும் பல கோடி மக்களுக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இதற்காக உழைத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை R Ramesh, GST practitioner. தங்க நகை கடன் பற்றிய முழுமையான விவரத்தை எனது போஸ்டில் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.